படித்தறி நாள் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு வணக்கம் சார் எப்ப சார் வந்தீங்க நான் வரல நீ தான் எதிரில் வர்ற ஏன்டா பரீட்சை அதுவும் சைக்கிள் போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறியே நாளைக்கு என்ன பரீட்சை தெரியுமா உனக்கு நாளைக்கு கணக்கு பரீட்சை சார் இன்னைக்கு தான் கணக்கு பரீட்சை நாளைக்கு பூகோளம் தெரியுதுல அப்புறம் எடுத்து கேட்கணும்

அப்படியா சொன்னா இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டும் சார் இருந்தாலும் மூணு வருஷங்கள் அதிகம் சார் இந்த மூணு நாள் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கல நான் உங்களுக்கு மாணவனும் இல்ல நீங்க எனக்கு வாத்தியாரம் இல்ல சார் அங்க உட்காந்தா இது சௌரியமா இருக்குதுப்பா மேல உட்காருங்க சார் நல்லா இது ஹைட்டா இருக்குதே உட்காருங்க சார் மேல உட்காருங்க சார் உட்காந்தீங்களா வேடல காலை வைங்க சார் இந்த காலை மேல வச்சறنا வச்சறீங்களா வை வை மெ மாட்டேங்குது கை சார் கை வை போட்டு வாங்குறீங்க கைய மேல வைங்க சார் மேல வைங்க சார் என்ன கேக்காம கீழ இருக்கு கம்பி தொடவே கூடாது கேக்காம

இப்ப நான் பெருசா எடுத்துக்கல ஆமா இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும் பகுப்பறை ஏதாவது வச்சுக்கிட்டே பகுந்து அதரா பந்த கட்டி மேல போறாரு என்ன அற்புதமான கேட்ச் என் பந்தை பிடிச்ச மஞ்சவர்ணக் கிளியே அசையாமல் लंगिए அருள் மருகே அந்த ஆஹா கட்டி நச்சிருச்சே எங்கிருந்தோ வந்த நீங்க என் பந்து ஆர்மியா கேட்ச் பண்ணிய நீங்க நல்லவே ব্যাট பண்ணீங்க थैंक यू मैडम அம்மா, நீங்க நான் இந்த கிராமத்து ஸ்கூலுக்கு பிடி டீச்சராக வந்துருக்கேன் அப்படின்னா அப்படின்னா விளையாட்டு டீச்சர்னு இருக்கேன் நத்தன் ராதாமி உம் நீங்க நானும் அதே ஸ்கூலில் ஆ அதான் ஆஹ் டீச்சர் நீங்க நினைக்கிற மாதிரினா நான் புரிஞ்சுக்கிட்டேன் நீங்க இந்த பந்த மட்டும் கேட்ச் பண்ணல ஆ என் இதய பந்தையே கேட்ச் பண்ணிட்டீங்க ஆஹ் என்ன இவன் அந்த பக்கம் பாக்கறான் இந்த பக்கம் பார்க்கறான் முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்கு

சத்தம் வரப்படாத அப்போ ஒண்ணு செய்ய அப்படியே ஏறி கூப்பிட்டு மேல உட்காந்து அரிசி வெந்து சாதம் ஆயிடும் சுத்தமா சத்தமே வராது அறிவாள என்னப்பா விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கே

அது கேன்சல் இல்ல. ட்ரான்ஸ்ஃபர். ட்ரான்ஸ்ஃபர்னா ட்ரான்ஸ்ஃபர்னா ஊர் விட்டு ஊர் போறதே. ஐயோ இது விட ரொம்ப நான் தான் போறேன். சீக்கிரமா வந்துருவேன். டீச்சர். விட்டு டீச்சர். மனசுக்குள்ள கட்டி உங்க அழகான காலால டீச்சர். இது உங்களுக்கே நியாயமா?

வந்த கேச்சு பண்ண இதே இடத்துல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் இது சத்தியம் புரிய சொல்றேன் டீச்சர்

அவளை என் இதயத்துல படமா வரைஞ்சி வச்சிருந்த கிழிக்க உனக்கு சுகத்திலேயே ஒழுங்கா படம் வர தெரியாது முண்டான் இதயத்துல என்னத்தை வரைஞ்ச இதை இப்படியே விட்டோம்னா விளையாட்டு விபரீதம் ஆயிடும் இதுக்கு உடனடியா ஒரு முடிவு கற்ப